Microsoft Windows கோளாறால் யாருடைய தரவுகளும் திருடப்படவில்லை எனவும் யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை எனவும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் கௌரவ மண்டல இயக்குநர் வெங்கட்ரங்கன் தெரிவித்துள்ளார். News18 தமிழ்நாட்டுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற AntiVirus பயன்படுத்துவோருக்கு மட்டுமே இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த தேர்ட் பார்ட்டி AntiVirus சாஃப்ட்வேருங்கிறது ஒரு நாளைக்கு பல முறை அப்டேட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு த்ரெட் அவங்க பாக்குறாங்கன்னா உடனே அதுக்கு ஒரு அப்டேட் வரும். அந்த மாதிரி அப்டேட் ஆகிறதுனால தான் இது வந்திருக்கு. ஒரு பொதுவா ஒரு கைடன்ஸ் சொல்லணும் அப்படின்னா என்னைக்குமே ஒரே விதமான கணினிகளோ ஒரே விதமான விண்டோஸோ ஒரே விதமான AntiVirus பயன்படுத்தாம ஒரு 2-3 பயன்படுத்தினா இதுல இருந்து பாதுகாக்கலாம். பட்
TNPSC Group 2 மற்றும் 2A தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று ஒரு நாள் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் குரூப் 2 நிலையில் காலியாக உள்ள 507 இடங்களையும் குரூப் 2A நிலையில் உள்ள 1820 காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்கு அறிவிப்பாணை வெளியிடப்பட்டது. இதற்கு விண்ணப்பிக்க நேற்று நள்ளிரவு 11:59 மணி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப காரணங்களால் இணைய வழியாக கட்டணம் செலுத்த இயலவில்லை என தேர்வர்கள் பலர் புகார் தெரிவித்ததாக TNPSC குறிப்பிட்டுள்ளது. எனவே தேர்வர்களின் நலன் கருதி குரூப் 2 மற்றும் 2A தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று நள்ளிரவு 11:59 மணி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. குரூப் 2 மற்றும் 2A பணியிடங்களுக்கான ஒருங்கிணைந்த முதல்நிலை தேர்வு செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 47,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து தொடர்ந்து அதிகப்படியான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாடு எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு கடந்த 2 நாட்களாக நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 40,000 கன அடியிலிருந்து 47,000 கன அடியாக அதிகரித்து காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல்லில் 4வது நாளாக பரிசல் இயக்கவும் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
ஒகேனக்கலில் தடையை மீறி காவிரி ஆற்றில் குளிக்கும் சுற்றுலா பயணிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை பொருட்படுத்தாமல் ஆற்றங்கரை ஓரங்களில் குளித்து வருகின்றனர். மேலும் கரை ஓரங்களில் நின்று செல்ஃபி மற்றும் ரீல்ஸ் எடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரித்து வருவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 57 அடியை எட்டியுள்ளது. கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அணைகளின் பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டிற்கு காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு உயர்ந்துள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று காலை வினாடிக்கு 40,018 கன அடியாக இருந்த நீர்வரத்து மாலையில் 44,354 அடியாக அதிகரித்தது. மாலை 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 56.90 அடியாக உயர்ந்தது. அணையின் நீர் இருப்பு 22.43 TMC அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
சிறுவாணி அணை தனது முழு கொள்ளளவை எட்டுவதற்கு முன்பே வினாடிக்கு 1000 கனஅடி நீரை கேரள அரசு திறந்துவிட்டதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கோவையின் முக்கிய நீர் ஆதாரமான சிறுவாணி அணையின் நீர்மட்டம் 42 அடியாக உயர்ந்தது. இந்நிலையில் தனது முழு கொள்ளளவான 45 அடியை எட்டும் முன்பே அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கனஅடி நீரை கேரள அரசு திறந்துவிட்டது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு விவசாயிகள் கேரள அரசு தங்களை தொடர்ந்து வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டினர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையிலிருந்து வினாடிக்கு 7000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக 90 அடி உயரம் கொண்ட அமராவதி அணையில் நீர்மட்டம் 88 அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து சுமார் 7000 கன அடி தண்ணீர் 6 மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக உடுமலை அமராவதி நகர் பகுதியில் உள்ள கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறையினர் இரண்டாவது முறையாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை விதித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் சின்னாற்றிலும் நீர்வரத்து அதிகரித்து நொய்யல் ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு தண்ணீர் செல்கிறது. இதன் காரணமாக நொய்யல் ஆற்றின் அருகே சென்று புகைப்படம் எடுப்பது, மீன்பிடிப்பது போன்ற செயல்களில் மக்கள் ஈடுபடக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது.
சென்னையில் அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தேனாம்பேட்டையில் உள்ள தன்னுடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திடீரென அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். SIET கல்லூரி அருகே உள்ள அம்மா உணவகத்தில் உணவினை சாப்பிட்டு பார்த்து தரத்தை ஆய்வு செய்தார். பின்னர் அம்மா உணவகத்தில் உணவு அருந்தியவர்களிடம் உணவின் தரம் குறித்தும் அங்குள்ள பணியாளர்களிடம் அவர்களின் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்தார்.
சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை மேம்படுத்த 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டதை தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு புதிதாக பாத்திரங்கள் மற்றும் சமையல் கருவிகள் வாங்க 7 கோடி ரூபாயும், அம்மா உணவகங்களை புனரமைப்பு 14 கோடி ரூபாயும் ஒதுக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அம்மா உணவகங்களை மூடிவிடுவோம் என ஒரு கூட்டம் புரளிகளை கிளப்பிய நிலையில் நாள் ஒன்றுக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமானோரின் பசியாற்றும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு மின்சாரத்துறையில் நடைபெறும் ஊழலை குறைத்தாலே மின்சாரத்துறை லாபத்தில் இயங்கும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் மின் கட்டண உயர்வை கண்டித்து சென்னை எழும்பூரில் பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அன்புமணி, மின் கட்டண உயர்வால் தமிழ்நாட்டில் 85 விழுக்காடு சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற வேண்டும் எனவும் அன்புமணி வலியுறுத்தினார்.
கோடி நட்டம்னு சொல்றது, 40,000 கோடி வருவாய் வந்திருக்கு. ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு, இதற்கு என்ன காரணம்? நிர்வாகம். இதுதான் நிர்வாகம். ஆமா, அதனால இதையெல்லாம் சிந்தியுங்கள், மக்கள் சிந்திக்க வேண்டும். இது ஏதோ சும்மா இன்னொன்னு அடுத்த ஆண்டு மறுபடியும் ஏத்துவார்.